Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஹீரோ நம்மளோட சுவாமிநாதன் இன்றைக்கி அவரோட பர்த்டே. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மார்னிங்கே எதிர்பார்த்த இந்த வீடியோவை இப்போ போடுறீங்கக்கா அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, இது சுவாமிக்காக நான் பண்ண எடிட். கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ப்ரொஃபஷ்னல் எடிட்டர்லாம் கிடையாது. இந்த யூடியூப்காக எடிட் பண்ணுறதோட சரி நம்ம அப்படின்ட்டு தான். பிக் டே நம்ம சுவாமிக்கு இன்றைக்கி. லாஸ்ட் இயர் வந்து நம்ம சுவாமி வந்து அவரோட சொந்த ஊரில் இருந்தார். அப்போது சீரியல் கூட பண்ணலை தெலுங்குல. அந்த டைம் வந்து நம்மளோட கம்ருதீன் வந்து அவரை பார்க்க போயிட்டு ரசிகர்களுக்காக பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார், பார்த்துருப்பீங்க. ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே நீங்கள் அதிகமாக சுவாமியை பற்றி பேசுகிறீங்க, லக்ஷ்மியை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு லக்ஷ்மியை பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. எனக்கு லக்ஷ்மியை பிடிக்காதுன்னெலாம் கிடையாது. மனுஷங்க எல்லாரையுமே நேசிக்கணும், யாரையும் வெறுக்கக்கூடாது அப்படிங்கிறதான். அதிகப்படியாக சுவாமியை பேசுகிறேன் அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை. ஏன்னா நான் சுவாமியால் தான் இந்த சீரியல் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். சுவாமியால் தான் இந்த சீரியலை வந்து ரசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் லக்ஷ்மியோட ஆக்டிங்கே எனக்கு தெரிஞ்சுது. ஐயோ இவ்வளோ சூப்பராக நடிப்பாங்களா, இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் சீரியல் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கல, ரியலாக ஃபேக்டாக சொல்லணும் அப்படின்னா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காற்றுக்கென வேலி தீவிரமான ஒரு ஃபேனாக இருந்தேன். காற்றுக்கென வேலி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஹீரோவோட என்ட்ரிக்கு அப்புறம் தான் சீரியல் பார்க்க ஆரம்பித்தேன். வாவ், பயங்கரமாக இருக்கே, ரெண்டு பேரோட ஆக்டிங்கும் போட்டி போட்டுட்டு நடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக நான் வந்து எல்லாரை பற்றியுமே பேசுவேன் என்னோடய வீடியோஸில். இவங்க அவங்கன்ற பார்ஷியாலிட்டியும் கிடையாது, ஒரு வன்மமும் கிடையாது. ஒரு சிலர் என்னென்னா, நீங்கள் அவங்கள பற்றி பேசுகிறீங்க, அதனால் இவங்களுக்கு நீங்கள் இவங்களை உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் இவங்கள பற்றி பேசுகிறீங்க, அவங்க உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. எனக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மியை இந்த சீரியல் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். வேறு லெவலில் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிக்கவும் ஆரம்பித்தேன். சுவாமியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாக ஃபஸ்ட்டு ரசிகை அவருக்கு, அப்புறம் தான் யூடியூபர் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சுவாமியோட நடிப்பு ரியலிஸ்டிக்காக இருக்கும், ஒரு வைபோடு தான் இருப்பார் எப்பயுமே அப்படிங்கிற மாதிரி. அவர் இருக்கிற இடத்த ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுவார் அப்படிங்கிறது. ஆன் ஸ்க்ரீன் மட்டும் இல்லாமல் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் இந்த ஃபன் வைபெல்லாம் வந்து காற்றுக்கென வெளியிலேருந்தே பார்த்து ரசித்ததுனால அவரை ரொம்பவே பிடிக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் அவர் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது தர்ஷன் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் வராரு அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அது தெரிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப வருத்தம், ஐயோ தர்ஷன் போகிறாரே, யார் என்னன்னே தெரியாது, புதுமுகத்தை கொண்டு வந்து இங்கே போடுறாங்களே, இது சரியாக வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி. சத்தியமாக பிடிக்காம தான் ரீப்ளேஸ்மெண்ட்டை நான் வந்து பார்க்க ஆரம்பித்தது. ஆக்சுவலாக சுவாமி பிடிக்காமல் பார்த்தாலும் ஓகே, தர்ஷன் ஏதோ ஒரு ரீசனுக்காக போயிருக்காரு மூவி அப்படிங்கிறது, இவர் வந்திருக்காரு, இவரோட ஆக்டிங்கும் பார்ப்போம், எடுத்த உடனே பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு சில சேஞ்சஸ் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆக்சுவலாக ரொம்ப நல்லா அவரோட சேஞ்ச் ஓவரை காமிச்சு அவ்வளோ சூப்பராக நடிக்க ஆரம்பித்து எல்லாரோட மனசுலேயும் இடம் பிடிச்சு இன்றைக்கி பயங்கரமான ஒரு ஹீரோ அப்படின்ற ஒரு பேர். விஜய் டிவியில் வேறு எந்த ஹீரோவுக்கும் இந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ், ஒரு ஃபேன்ஸ் இல்லை அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சொல்லலாம் நம்ம ஹீரோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு சிம்மாசனத்தை போட்டு உட்காந்துருக்காரு நம்ம ஹீரோ. இது மென்மேலும் வளரணும், கண்டிப்பாக வளர்ந்து அவரை வெள்ளித்திரையிலையும் ஜொலிக்கணும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் வெள்ளித்திரையில் அவரை சீக்கிரமாகவே பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னோட பெரிய ஆசை. பார்ப்போம், வெயிட் பண்ணி. ஹாப்பி பர்த்டே சுவாமி. உங்களோட கனவுகள் எல்லாமே சீக்கிரமாகவே நனவாகணும். பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் சின்னதாக இப்படிங்கிறதுக்குள்ளே சாதிச்சு வரணும் அப்படிங்கிறது என் மனசில் இருந்ததை அப்படியே நான் சொல்லிட்டேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க.